காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் WIN SS BRAND அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் No.1.
கூட்டணிக்காக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தியாகம் செய்திருப்பதாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் தலைவர் கே.எஸ்.அழகிரி கூறியுள்ளார்.
இன்றைக்கு தமிழக முதலமைச்சருடைய சிறப்பு என்ன? இந்த கூட்டணியை அவர் அப்படியே கொண்டு வந்திருக்கிறார். எந்த விதமான சிரமமும் இல்லாமல் கொண்டு வந்திருக்கிறார். அது எளிதான விஷயம் அல்ல. அதில் அவர் ஒரு தியாகம் கூட செய்திருக்கிறார். சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட தொகுதிகளில் இருந்து 2 தொகுதிகளில் 2 உதயசூரியன் சின்னத்தை திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய நண்பர்களுக்காக வழங்கி இருக்கிறது. நீங்க இது திமுகவே சொல்றது பெரிய விஷயம் இல்லை, நாங்கள் சொல்ல வேண்டும், எங்களை போன்ற தோழர்கள் சொல்லுதல் வேண்டும். நான் பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டேன். எல்லோரையும் அரவணைத்து செல்ல வேண்டும் என்பதற்காக நான் குறைத்துக் கொள்கிறேன் என்கின்ற ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை அவர் நடைமுறைப்படுத்தி காட்டியிருக்கிறார்.
காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் WIN SS BRAND அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் No.1.